இது என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஏய், அது மேல இல்ல ஹரிஷ், அது அந்த ட்ரேவை வச்சு அதுக்குள்ள வச்சிரு, மேல வச்சிரு. கீழே பூனை இருக்கு, ஏதாவது பண்ணிடும். இது இப்ப என்ன பண்றது நம்ம?
ஐயோ,
விட்டுரு விட்டுரு, அதெல்லாம் ஏதோ அடிபட்டிருக்கு போல, அதுக்கு பறக்காதுல.
அப்பனா பரவாயில்லண்ணா.
அதுல அப்படியே இருக்கட்டும். எதுக்கா ஃபோன் பண்ணோமா ப்ளூ கிராஸ்க்கு? அந்த மாதிரி
நம்மள கொஸ்டின் பண்றானா நம்ம கூட
நம்மள புடிச்சிட்டு போவாங்களா? இதை ஏன்டா கொடுமைப்படுத்துறோம்? அது வந்து இப்ப விழுந்துருச்சு கீழே, இப்ப அதை எடுத்துட்டு போனோம். என்ன பண்றது? சாப்பிட ஏதாவது கொடுப்போமா இதுக்கு? வாய் வழியா கொடுக்குறோம். நம்ம வாய் வழியா என்ன கொடுக்கறது? ஜி வேற ஏதாவது வாயினா கூட பரவாயில்ல, இது வாய் நல்லா ஷார்ப்பா இருக்கு ஜி. எங்கேயோ சொருகிறோம் ஜி. கொஞ்சோண்டு அரிசி மட்டும் தரீங்களா?
என்னன்னா சொல்றேன். ஆ இதாண்ணா அரிசியாண்ணா, அரிசி சோறுண்ணா.
லைட்டா அரிசி சாப்பிடுமா?
சாப்பிடாதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் எடுத்து.
போட்டு பார்க்கலாம். பாவம் ஜி, ஒருவேளை சாப்பாடு இல்லாம மயக்கத்துல கூட விழுந்துருக்கும் ஜி.
ஆ.
டன் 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 டன். இந்தா குருவி, கொஞ்சம் லைட்டா இதை சாப்பிடு. பயமா இருக்குதே, பக்கத்துல கை எடுத்துட்டு போ, ரொம்ப ஷார்ப்பா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீட்டு மாடியில இருந்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா சடனா ஒரு கருப்பு கலர்ல ஏதோ காக்கா மாதிரி ஒண்ணு கீழே விழுந்தது. சரி அது என்னன்னு பார்த்தா, சரி அது ஏதோ இது பண்ணலாம் பார்த்தா அது அதால நடக்கவும் முடியல, போட முடியல, அப்படியே விழுந்துருச்சு. அதை அப்படியே கையில எடுத்துட்டு வந்திருக்கோம். வந்து இங்க ஏதாவது ஏதாவது கொடுத்து பார்க்கலாம் சாப்பிட, இல்லைன்னா அதுக்கு ஏதாவது ஊட்டினா ஏதாவது பார்த்தா அது நடக்கவும் மாட்டேங்குது, பறக்கவும் மாட்டேங்குது. அது என்ன வகையான மிருகம்னே தெரியல, காக்காவா இல்ல குரு குயிலா கொக்கானே தெரியல. இங்க பாருங்க, இந்த ட்ரேல அழகா எடுத்துட்டு வந்து வச்சிருக்கோம். பக்கத்துல கொஞ்சம் சாப்பாடும் போட்டிருக்கோம். அது இன்னும் நகர்ற மாதிரி தெரியல. அதான் ப்ளூ கிராஸ் அந்த மாதிரி எதுலையாவது கொடுத்தா அவங்க ஏதாவது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி படுத்த மேனிக்கே இருக்கு. என்ன டயர்டா இருக்கா, இல்ல ஏதாவது வேற ஏதாவது குருவி இல்ல கழுகு ஏதாவது அடிச்சிருச்சா, இல்ல என்னன்னே தெரியல. ஏதாவது கரண்ட் கம்பியில காலகல வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி அப்படியே இழுத்தா மாதிரியே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கரண்ட் கம்பத்துல தான் ஏதாவது அடிபட்டு ஷாக் அடிச்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா கால்லாம் அப்படியே விரைச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ ஓகே, இப்போ ப்ளூ கிராஸ் கால் பண்ணி பார்க்குறேன். அப்படியே கால் பண்ணாலும் இது என்னன்னு சொல்றது. ஒரு சிலர் அதை எடுத்துட்டு வரும்போது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை அப்படியே விட்டுருங்க, ஏன்னா அது இல்லைன்னா ஏதாவது அதை நம்ம தான் பிடிச்சி ஏதாவது தொல்லை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிட போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதை எதுவுமே பிடிக்கல. அதுவா கீழே விழுந்திருந்தது. கீழே விழுந்ததே ஏதாவது அதுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் போது, இல்லை பூனைகனே எதுலையா பூனைக்கிட்ட ஏதாவது மாட்டிக்கிச்சுன்னா பிரச்சனை ஆயிடுமேன்றதுக்காக எடுத்துட்டு வந்து வச்சிருக்கோம். வேற மற்றபடி எதுவுமே இல்லை. இதை முன்னாடியே பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இப்போது ப்ளூ கிராஸ் நம்பர் தேடுறேன். ஃபஸ்ட்டு ப்ளூ கிராஸில் இந்த மாதிரி குருவிங்கெல்லாம் வாங்குவாங்களான்னு முதல்ல தெரியல. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ளூ கிராஸ் தாம்பரமா? தாம்பரம்ல ப்ளூ கிராஸ் இருக்கு. Blue Cross of India, Velachery, Guindy. Okay, இதுக்கு நம்பர் இருக்கு, கால் பண்ணி பார்க்கலாம்.
Thank you for calling Blue Cross of India.
சிக்கியது போன்ற சிறப்பு மீட்பு தேவைப்படும் சிறு விலங்கை மீட்க இரண்டை அழுத்தவும். நாய் மற்றும் பூனைகளுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை கோர.
இரண்டை அழுத்தவும்.
உங்களது அழைப்பு மொபைல் வாயிலாக இருந்தால் உங்களுக்கு உடனடியாக எஸ்எம்எஸ் மூலமாக இந்த மீட்பு விண்ணப்பம் உள்ள லிங்க் அனுப்பப்படும்.
ஓகே,
உங்கள் மொபைல் எஸ்எம்எஸ் மூலம் வந்துள்ள லிங்கை பெற்றுக் கொள்ளவும் அல்லது எங்கள் வலைதளத்தில் உள்ள விலங்கு மீட்பு படிவத்தை பெற்றுக் கொள்ளவும்.
பெரிய ப்ரொசீஜரா இருக்கு. விலங்கு மீட் பண்றாங்க, இது பறவையாச்சு, இதை என்ன பண்றது தெரியல.
அவசர கோரிக்கை அறிவிப்பு.
சரி பார்க்கலாம். ப்ளூ கிராஸ் கொடுத்தா ஏதாவது லிங்க் வரும்னு சொன்னாங்க, எந்த லிங்க்குமே இது வரைக்கும் வரல. ஆனா நல்லா ஜி ஜி ஊட்டி விட சொல்லுது ஜி, வாய் உள்ள ஊட்டி விடுங்க ஜி.
ஏய் உள்ள ஸ்டாக்கா தானே கடிக்குது.
ஐயோ ஸ்ட்ராங்கா கிடைக்குதா?
ஏய் ஏய்
அப்படியே வச்சிருங்க அதை, அதுக்கான ஆளுங்க வந்து பாத்துப்பாங்க அதை. வேற ஏதாவது பண்ணிட போகுது நம்மள.
நான் இது காட்டு குயில்னா இது.
காட்டு குயிலா?
ஆ கண்ணை பாருங்களா.
சரி, இது ஏதாவது பயங்கரமா இருக்கு ஜி, கழுகு மாதிரி இருக்கு ஜி. எனக்கு தெரிஞ்சு கழுகு குட்டியா இருக்குமோ ஒரு வேளை, என்னன்னே தெரியல.
ஆ தெரியல என்னன்னு பேய் மாதிரி இருக்குது.
அப்படியே பாக்ஸ்லயே வைங்க ஜி, பார்க்கவே பயமா இருக்கு ஜி. பயங்கரமா இருக்குல்ல ஒரு மாதிரி ஷார்ப்பா.
ஆ
ஏன் நல்லா தான் இருக்கு, ஏன் பறக்க மாட்டேங்குது, எதுவும் பண்ண மாட்டேங்குது? கீழே ஜி ஜி உள்ளே வச்சிருங்க, கையில தொடாதீங்க, வேணாம் ரிஸ்க்.
ஏ ஆ
ஏதாவது கடிச்சு கடிச்சு ஏதாவது பாய்சன் ஏதாவது பாய்சன் ஏதாவது
கச்சிச்சு. இதுக்கு மேல எங்க கடிச்சு ஏதாச்சும் ஊட்ட வரணும்னு நினைச்சுக்குதுண்ணா இது.
அந்த அரிசி கீழே உள்ள போட்டு மேஜி, அது என்ன லைட்டா கொடுத்துட்டாங்க ஜி. அதெல்லாம் சாப்பிடாது போல ஜி. இது என்ன சாப்பிடும் முதல்ல?
தெரியலண்ணா, காலுகள் அடிபட்டுச்சு போலக்கண்ணா.
காலில் அடிபட்டிருக்கோ?
ஆ அதான் பாருங்க.
சரி அப்படியே இருக்கட்டும் அதுலயே. அது ஏதாவது ஃபோன் பண்ணியிருக்கேன், ஆள் வராங்களான்னு பார்க்கலாம். செம கடியாச்சு. ஏதாவது ஆச்சா பாருங்க.
இல்ல இல்ல ஏதோ யாருக்கு நான் ஃபோன் பண்ணிருக்கீங்க?
Blue cross G, blue cross ஆனா மிருகத்துக்கு தான் வருவாங்கன்னு போட்டிருக்கு, இதுக்கு வராங்க வரமாட்டாங்க.
இதுக்கெல்லாம் வர மாட்டாங்கண்ணா.
சரி அப்ப இது மாதிரி எல்லாம் அடிப்படை என்னதான் பண்றது?
ஆமா. அப்ப கடிச்சது வீடியோ எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ஆ ரைட்டு. கண்ணு எப்பா கோவா பழம் மாதிரி இருக்கணும்.
அதான் பயங்கரமா இருக்கு பாக்குறதுக்கே ரொம்ப.
ஆ
ஆனா கோவமா இருக்கு. ஏதாவது சண்டை கண்டை போட்டிருக்குமோ இது ஈக்குவலா இருக்க ஆளுங்கிட்ட. நம்ம ஆள் எடுக்கிறேன்னு கையில அதை நடக்க வைக்க ட்ரை பண்ணாரு, கைய நல்லா நறுக்குன்னு கடிச்சிருச்சு. செம்ம கடி. ஏய் குல்ஃபி பையா, இப்பதான் அவரு கடிச்சது, மறுபடியும் நம்மளை கடிக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. வா, இதுக்கு வரவே மாட்டாங்க ஜி. இப்போ போன் இது பண்ண எடுக்கவே மாட்டாங்க.
ஆ
என்ன பண்றது இதை வச்சுக்கிட்டு? நம்ம திருப்பி அதே இடத்துல விட்டாலும் பூனை ஏதாவது சாப்பிட்றோம், கீழே என்ன பறக்க முடியல இதால.
இதுக்கெல்லாம் ப்ளூ கிராஸ் ரொம்ப ஓவர். ஆமாண்ணா.
வேற என்ன ஜி பண்றது?
ஆ இதெல்லாம் ப்ளூ கிராஸ்லாம் கிடையாது.
சரி ஃபோன் பண்ணியிருக்கோம், திருப்பி பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
கண்ணை கண்ணை பார்த்தா ஒரு மாதிரியா
ஹாய் கைஸ், ப்ளூ கிராஸுக்கு கால் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இன்னும் ஏதோ ஓடிபி வரும்னு சொன்னாங்க, ஒன்றுமே வந்த பாடில்லை. குயில் வந்து டயர்டாகி படுத்துருச்சு. இது பேரை கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து குயில், இதுக்கு பேர் குயில் தான். ஸோ இப்போ அதை காப்பாத்துறதுக்கு என்ன வழின்னு தெரியல.
இதுக்காகவா? அதுவும் காக்கா அதே மாதிரி தான் கருப்பா இருக்கு.
அது அது குயில், காக்கா இல்லைண்ணா, குயில் தான்.
நான் காக்கா நீ என்ன பண்ற?
வண்டி தான். அது என்னன்னா பண்ற? ஆனா அது நடக்க மாட்டேங்குது. ஏதாவது ஐடியா இருந்தா கொடுங்கண்ணா.
ஏய், கடிக்கலாம் கடிக்காதுடா. ஏம்மா, கொடுத்த எவ்வளவு இதா இருக்கு. ஐயோ, அதை விட வீடியோ எடுத்து போடு, அதே எடுத்து போடு.
எடுத்தாச்சுண்ணா. அது
இதை எப்படி காப்பாத்தினாரு? கடிக்காதுடா அது. நான் இப்பதான் வாய்க்குள்ள
அவர் வாயில கை விட்டு இப்பதான் காஃபி கொஞ்சம் ஊட்டி விட்டாரு, கடிக்கல.
நீ விடு, நீ விடு, நான் விடுறேன்.
கைஸ், ஒன்னும் என்ன பண்றதுனே தெரியல.
நீ விடு. அது குஞ்சுடா, அது சின்ன காக்கா தான், சின்ன குஞ்சு அது கடிக்காது.
இதை வச்சுக்கிட்டு அது தூங்கிருச்சு, படுத்தே தூங்கிருச்சு.
இப்பதான் சோறு ஊட்டி சோறு இருக்கு போறான்.
இப்ப அதை என்ன பண்றது? அதை அது எங்களை விட்டு எப்படி அதை போக வைக்கிறதுன்னு தெரியல. ஆமா, யாருக்கு கால் பண்றது என்னன்னு ஒண்ணுமே புரியல.
வண்டி வந்துன்னு இருக்கு.
அது படுத்துருச்சு.
காக்கா தற்கொலை முயற்சி, லவ் பைலரா இருக்கு லவ்வர்ஸ்.
இது காக்கா இல்ல குயிலு. இது ஆனா எப்படி இது நடக்க வைக்கிறதுன்னு தெரியல. யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச வழி ஏதாவது இருந்தா சொல்லுங்க. ஹலோ கைஸ், செம கடுப்பா இருக்கு. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஸோ அதான் இப்போ இதுல யூடியூப்ல அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் அந்த குயிலை பத்தி. சரி, இதை எப்படி எதாவது ரெக்கவர் பண்ண முடியுமா முடியாதா? ஏன்னா இன்னைக்கு இப்பவே டைம் அஞ்சு ஆயிடுச்சு. இதுக்கு மேல அதை கடையிலயும் வச்சுட்டு போக முடியாது. ஏன்னா வச்சுட்டு போனா பூனை இருக்கு, பூனை ஏதாவது சாப்பிட்றோம். ஸோ யாருக்காவது ஏதாவது பண்றது ஐடியா தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா அதால நடக்கவும் முடியல, பறக்கவும் முடியல. வெளியில விட்டா நாய் சாப்பிட்றோம், உள்ள விட்டா பூனை சாப்பிட்றோம். இல்லைன்னா அதை வீட்டுக்கு தான் கூட எடுத்துட்டு போகணும். அது அதை வச்சு என்ன பண்றது தெரியல. சாப்பிடவும் மாட்டேங்குது எதுவும். ஏய், ஏன் பறக்க மாட்டே நீ? கியூ என்னாச்சு உனக்கு? தான் பன்னும் வச்சு பார்த்தாச்சு, எதுக்குமே மசிய மாட்டே நீ. என்னதான் சாப்பிட போற நீ?
ஆ, அதே
ஓகே, குயில் கொஞ்சம் பறக்க ட்ரை பண்ணுது.
நம்ம பேசுறத தாங்க முடியல, அதனால இவனை நம்ம ரோட்டை அடிச்சு போயிடலாம்.
நாம பேச இவனுக்கு டார்ச்சர் தாங்கிறதுக்கு ரோட்ல பறந்தே போயிடலான்னு அது முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். உனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, சீக்கிரமா ஏதாவது பண்ணி எழுந்து நில்லு. யூடியூப், இன்ஸ்டாகிராமு இதுல ஏதாவது வீடியோ போஸ்ட் பண்ணா அதை ஏதாவது பண்றதுக்கு யாராவது ஐடியா கொடுப்பாங்கன்னு பார்த்தா எல்லாம் லைக் போடுறாங்க. இந்த லைக்கை வச்சு லைக் வச்சு என்ன பண்றது? இன்னும் இந்த இது படுத்த மேனிக்கே இருக்கு, ஒரு முடிவை சொல்ல மாட்டேங்குது. அதே மாதிரி இதை வீட்டுக்கு தான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப ஷார்ப்பா இருக்கு கண்ணு, பார்க்கவே பயமா இருக்கு. ஸ்டார்ட் பண்ண
ஸ்டார்ட் பண்ணிடுதுனா.
ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
அவன் குடிச்சா சாப்பிட்டுப்பா.
சரி,
அது வாயை போனது ஊத்தணும்னா ஒன்னே ரவுண்டுக்கு வந்து தேடிட்டு
நீ குடிக்கிறீங்களா? ஊத்துங்களா லைட்டா? ஒரு டாக்டருக்கு ஃபோன் பண்ணோம், கிட்ட ரீஸ் லைட்டா ஒரு டாக்டருக்கு ஃபோன் பண்ணோம். அவர் வந்து இப்போ ப்ளூ கிராஸ் வந்து அஞ்சு மணியோட க்ளோஸ் ஆகும், அதனால நாளைக்கு மார்னிங் தான் கொண்டு போகணும். அது வரைக்கும் அது டல்லா இருக்குன்னு சொன்னா இந்த ஓஆர்எஸ் ஓஆர்எஸ்எல் இது கொடுத்தா கொஞ்சம் தெம்பா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வாயை பிடிச்சி கொடுக்க பயமா இருக்கு. ஜீவன் வரீங்களா? அது எடுத்துக்கோ, எங்களுக்கு அது ரொம்ப பயமா இருக்கு பண்றதெல்லாம். படுத்த மேனிக்கே இருக்கு ரொம்ப நேரமா, எழுந்துக்கவே மாட்டேங்குது. அப்படி என்ன ஆச்சுன்னு தெரியல இதுக்கு.
கேஷ் போட்டுக்கிறியா அப்படின்னு நினைக்கிறேன். ஆ ஓகே ஓகே, குடி குடியா குடிக்குது ஜி, பரவாயில்லையே.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா விடணா.
ஆ போதும், கொஞ்சம் நேரம் விடுங்க, ரெஸ்ட்டு வச்சுக்க போதும்.
ஊத்துன ஊத்துன ஒன்றும் பத்தாதுண்ணா அதுக்கு.
பத்தாதா?
ஆ
பரவாயில்ல ஜி, நல்லா குடிக்குது பாருங்களேன். வெ வெயிட் பா, இதுக்கு தண்ணியே கொடுத்துருக்கலாம் போல அப்பயே நம்ம. ஏய் நல்லா குடிக்குது. ஆ அச்சோப்பா, திறக்க சொல்லுங்க ஜி.
ஏய் கையை கடிக்குதுண்ணா.
சரி கொஞ்ச நேரம் விடுங்க, ரெஸ்ட் எடுக்கட்டும். அது இந்த காலைல அப்பயே ஆ ம் இந்தா குடி, நல்லா குடி. இதை குடிச்சதான் எனக்கு தெரிஞ்சு பறந்துரும்னு நினைக்கிறேன் தெம்பாகி. குடுங்க கீழே லைட்டா தொற வாய.
அம்மா ஸ்ட்ராங்கா இருக்குண்ணா, நீ ஊத்துனா அதுவே திறக்கும்.
குடிக்குதா இல்ல கீழே தான் போதான்னு தெரியல ஜி.
குடிக்குதுண்ணா குடிக்குதுண்ணா.
குடிக்குதா?
குடியுது குடியுது ப்ரோ.
தெம்பா எழுந்து ஓடு.
கையை எப்படி கடிச்சு வச்சிருக்க பாருண்ணா.
கடிச்சிருச்சா?
ஆ அழுத்தி கிடக்கு பாரு.
ரத்தம் எதுவும் வரல
ஓ நோ
இல்ல இல்ல அதெல்லாம் இல்லை.
ஜி. இப்ப பறந்துரும்னு நினைக்கிறேன் ஜி.
ஜெனே.
ஓரளவுக்கு தெம்பா இருக்கு எனக்கு தெரிஞ்சு. தெம்பா இல்லாதனால தான். ஐ சரி இந்தா கொஞ்சம் விட்டு பாருங்க ஜி. தெம்பா இல்லாததுனாலதான் கொஞ்சம் படுத்துட்டே இருந்தது போல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும் மறுபடியும். நீ நாளைக்கு காலையில தான்.
கேப்ப ஒண்ணா.
ஓகேவா? இதான் வாயத்துற. ஏய் லைட்டா குடி. ஆ ஓகே. ஆ குடிக்குது ஜி, குடிக்குது குடிக்குது. ஆ குடி. ஹரிஸ் ஹரிஸ் கொஞ்சம் இது மட்டும் குடி ஹரிஸ். நாளைக்கு தான் உன்னை ப்ளூ கிராஸ் அனுப்பணும். அது வரைக்கும் பத்திரமா இரு இதுலயே. சாங் சாங் சாங். இருக்கிற வேலை பத்தாதுன்னு நீ வேற அடிஷ்னலாக வந்து சேர்ந்துட்ட. சரி சரி, துள்ளாத ரொம்ப காலைல போயிடலாம். ப்ளூ கிராஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நாளைக்கு ஒம்பது மணிக்கு தான் திறப்பாங்க. ம் இதை வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு ஒரு நாள் இதுக்குள்ளே இவரை பேக் பண்ண வேண்டியதான். சாமி ரூமில் வச்சுருக்கேன். நைட்டுக்குள்ளே ஏதாவது சாமி ஏதாவது மிராக்கிள் பண்ணுதான்னு பார்க்கலாம், நான் அடுத்த நாள் பறக்க வைக்கிறதுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்ட்டு நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்றத நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன் நாளைக்கு. இதை வச்சுட்டு வேறு கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக வேறு இருக்குது, எதுவும் சாப்பிட மாட்டேங்குது. கொஞ்சோண்டு அந்த ஓஆர்எஸ்எல் கொடுத்தோம், அது நல்லா குடிச்சது. கொஞ்சம் தண்ணி குடிச்சிருக்கு. இதோட நாளைக்கு உங்களுக்கு ப்ளூ கிராஸில் கொடுத்துட்டு மீதி என்ன ஆச்சுன்னு சொல்கிறேன். பாய் பாய்.